விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் நானூறு, வெளிநாடு ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூறு, தனி இதழ் ரூபாய் எட்டு.
உங்கள் டிராப்டுகளை Muslim Media Trust, number seven, Vadamalaikar Street, second floor, Mannady, Chennai one என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
என்னப்பா கூட்டம் தெரியாம கூட்டுற, ஒழுங்கா கூட்டுன்னு சொல்லி சத்தம் போட்டு போவாரு. இந்த தலைவர் அப்படி போகல, கௌரவத்தை எதிர்பார்க்கல, தனித்தன்மை எதிர்பார்க்கல, மக்களோடு மக்களா கலந்து நிற்கிறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, சஹாபாக்களோடு கூடி பேசிட்டு, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்துல எவ்வளவு நாள் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஆகையினால அவங்க இருக்கிற வரைக்கும் கௌரவமா அவங்கள வாழ வைக்கணும், அவங்களுக்கு வேண்டி ஒரு தனி கூடாரத்தை அமைச்சு கொடுப்போம். பேசிட்டு வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாங்க உங்களுக்கு தனி கூடாரத்தை அமைச்சு தர்றோம், அதுல நிம்மதியா இருங்க, ஏன் மக்களோட வந்து நின்னு கஷ்டப்படுறீங்க? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நானும் உங்களை மாதிரி மனிதன் தானப்பா, நான் தனித்து அமர்வதை விரும்பவில்லை, மக்களோடு மக்களாக கலந்து கலந்திருப்பதை விரும்புகிறேன், உங்களோடு சேர்ந்து தொழுவதை எதிர்பார்க்கிறேன், உங்களுடைய கால்களோடு என்னுடைய கால் பின்னி பிணைந்து நீங்க முன்னாடி போறீங்க, நீங்க பின்னாடி வர்றீங்க, உங்க பின்னங்கால்கள்ல என் காலு பட்டு உரசி எப்படி சொல்றாங்க. இது மாதிரி உன் கூட நெருக்கமா இருக்க நான் விரும்புறேன்ப்பா, என்னையும் பிரிச்சு காட்டுற, என்னையும் தனிச்சு காட்டுற, என்னையும் வசதி காட்டுற, ஒண்ணு மாதிரி என்னையும் கருது. அவ்வளவு பெரிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு அவருடைய நிலைமை இப்படி இருக்கு. அவருடைய ஏழ்மை, அவருடைய தூய்மை, அவருடைய வறுமை, அவருடைய நேர்மை எல்லாத்திலையும் நூறு மார்க். புகழுக்கு ஆசைப்படாத தலைவர் கூட அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அதுக்காக வேண்டி முன்னாடி வந்து நின்று குரல் கொடுப்பார். அதை வந்து அந்த கட்சி தொண்டரை காப்பாற்றுறதுக்காக வேண்டி என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அதையெல்லாம் செய்வார். கட்சி தொண்டர் தப்பே செஞ்சிருந்தாலும் சரி அவனுக்கு ஆதரவாக வாதாடுவார். நபிகள் நாயகம் தலைவராக உருவெடுத்ததுக்கு பிறகு அவருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிமுக்கும் ஏற்றுக்கொள்ளாத யூதருக்கும் மத்தியில் பிரச்சனை வருகிறது. வழக்கு நபிகள் நாயகத்துடைய சபைக்கு வருது. நபிகள் நாயகத்திற்கு வந்து சொல்றார், ஒரு யூதரும் முஸ்லீமும் பேசிக்கிட்டு இருக்கிறார். முஸ்லீம் சொல்றார், உலகத்திலே இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற உலக மக்களை எல்லாம் விட சிறப்பாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிற நபிகள் நாயகம் அவர்கள் அப்படிங்கிற மாதிரி நபிகள் நாயகம் தான் நபிமார்களே சிறந்தவங்கன்னு சொல்லிட்டு முஸ்லீமும் பேசுறாரு யூதர்கிட்ட. அப்ப அந்த யூதர் சொன்னார், உலக மக்களிலேயே சிறப்பாக தேர்வு செய்யப்பட்டவர் மூசாதான், மூசாதான் உயர்ந்தவர் சொன்னார். ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வருது. வாக்குவாதத்துல இந்த முஸ்லீம் என்ன பண்றாரு, யூதருடைய முகத்துல ஓங்கி ஒற்றை குத்து, போல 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 ரத்தம், மூக்குல வேதனை ஏற்பட்டுருச்சு முகத்துல. நேரா யூதர் ரசூலாட்ட வந்துட்டார்.
யூதர் நபிகள் நாயகத்திடத்தில் வர்றாரு. அப்ப அந்த யூதர் விளங்கி வைத்திருக்கிறார், நம்மை இவர் அடிச்சிருக்கிறாரு, ஒரு முஸ்லீம் அடிச்சிருக்கிறாரு. அந்த முஸ்லீம்களுடைய தலைவரிடத்திலே வழக்கை ஒரு யூதர் கொண்டு வருகிறார் என்றால் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார், இந்த முஹம்மது யூதரா முஸ்லிமா என்று பார்க்க மாட்டார், அவருடைய மதத்தை பார்க்க மாட்டார், அவருடைய ஜாதியை பார்க்க மாட்டார், அவருடைய இனத்தை பார்க்க மாட்டார், நீதியா அநீதியா அதைத்தான் பார்ப்பாரு, நியாயமா அநியாயமா அதைத்தான் பார்ப்பாரு என்பதை அந்த யூதர் தெரிஞ்சு வச்சு கம்ப்ளைண்ட் ரசூல்லாட்ட வருது. விசாரிக்கிறாங்க ரசூல்லா. விசாரிச்சு போட்டு சொல்றாங்க, எப்பா மூசாவை விட என்ன நீ சிறந்தவன் சொல்லாத, சும்மா ஃபார்மாலிட்டிக்கு சொல்லல, ஒரு சமாதானத்துக்கு சொல்லல, உண்மையா சொல்றாங்க. எந்த அளவுக்கு மூசாவை விட என்னை நீங்கள் உயர்த்தாதீர்கள், சிறந்தவன் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் நாளை மறுமையிலே அத்தனை மக்களும் மயக்கம் தெளிந்து எழக்கூடிய நேரத்தில் நான் முதலாவது மனிதனாக எழுந்து நிற்பேன். ஆனால் எனக்கு முன்பு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே நின்று கொண்டிருப்பார்கள். எனக்கு முன்பே அவர் மயக்கம் தெளிந்து எழுந்து விட்டாரா, அல்லது தூர் சீனா மலையிலே அவர் மயக்கமுற்று விழுந்தாரே அல்லாஹ்வுடைய ஜோதியை அந்த பாறையிலே பார்த்த பிறகு அதற்காக அவர் மயக்கமே அடையவில்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எனக்கு முந்தி மயக்கம் இல்லாமல் எந்திரிச்சு நிற்பாரு. அதனால என்ன அவரை விட நான் சிறந்தவன் சொல்லாத, ஃபார்மாலிட்டிக்கு சொல்ல, கரெக்டா முஸ்லீம் சொன்னா நீ தப்பு, முஸ்லீம் தானே, அதுக்காக நீ செஞ்ச தப்ப நான் நியாயப்படுத்த மாட்டேன். அவருடைய வழக்குடைய விசாரணை இப்படி, நேர்மை இப்படி. ஒரு யூதருக்கு ஒரு முஸ்லீமுக்கு இடையில ஒரு நிலத்தகராறு, அவர் எனக்குள்ளதுங்கிறாரு, இவர் எனக்குள்ளதுங்கிறாரு, பிரச்சனை ரசூலுல்லாஹ் வருது. நபிகள் நாயகத்துடைய வழக்கு விசாரணை எப்படி இருக்கும்? வழக்கை எடுத்து வைக்கிறவரு ஆதாரத்தை காட்டணும், அதை மறுக்கிறவரு சத்தியம் செய்யணும். கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ் முஸ்லிம்கிட்ட, எப்ப இது ஓ சொத்துங்கிறிய, அதுக்கு உனக்கு என்ன சான்று இருக்குது, என்ன ஆதாரம் வச்சிருக்க? அவருக்கு ஒண்ணும் இல்ல. இல்ல அது என்கிட்ட இருக்குது, ஆதாரம் ஒண்ணும் இல்லைங்கிற. அப்ப இவங்ககிட்ட கேட்கிறாங்க, நீ சத்தியம் பண்ணு. அந்த உடனே சத்தியம் பண்றான். இந்த சஹாபி கேட்கிறாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, அவர் ஒரு யூதரு, அவர் பொய் சத்தியம் பண்ணுவாரு, நீங்க அவருக்கு போய் சத்தியத்தை கேட்கிறீங்களே. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என் சட்டத்திலே என் விதிமுறையிலே இதுதான் தீர்ப்பு.
உலகத்துல வாதி ஆதாரத்தை காட்டணும், பிரதிவாதி சத்தியம் செஞ்சு மறுக்கணும். ஆதாரம் இல்லாட்டி அவர் உண்மையில் பொய் சத்தியம் செஞ்சால் மறுமையில அல்லாஹ்விடத்தில் அதற்கான தண்டனையை பெற்றுக் கொள்வார். இந்த உலகத்தில் நான் எதுவும் பண்ண முடியாது, அவர் சத்தியம் பண்றாரு, அந்த நிலம் உனக்குத்தான் சொந்தம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் தீர்ப்பளிக்கிறார்கள். நேர்மையை பாருங்க, அவருடைய நீதியை பாருங்க. நீதி செலுத்துறது நூற்றுக்கு நூறு சதவீத நீதி நீதி வாழ்க்கையை புகழ் விரும்பாத வாழ்க்கை, அவருடைய பொருளாதாரத்தை இந்த தலைமைத்துவத்தை பயன்படுத்தி காசு பணம் சம்பாதிக்காத தூய்மை, நேர்மை, எளிமை, வறுமை, அதாவது பரவாயில்லை. இதையெல்லாம் கூட ஒரு மனுஷன் செஞ்சிட முடியும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு பொறுத்து கொண்டு ஒரு வாழ்க்கை அமைச்சுக் கொள்ள முடியும். ஆனால் இந்த மனிதர், இந்த மாமனிதர் அதையும் தாண்டி சில காரியங்களை செஞ்சு முடிச்சார். எந்த தலைவரும் சொல்ல துணியாத செய்ய துணியாத காரியத்தை இந்த தலைவர் செய்து முடித்தார். எப்படி? நபிகள் நாயகத்திற்கு இறைவனிடமிருந்து செய்தி வருது. அப்படிதான் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ் திருமறை Quran ஐ எனக்கு இறக்குகிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் உலகத்துக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருக்கிறான். எப்படிப்பட்ட வசனம்? மக்களுக்கு தேவையான போதனைகள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் செய்த தவறுகளை கண்டித்து அவர்களை வன்மையாக எச்சரிக்கை செய்து அல்லாஹ் வசனம் இருக்கிறான். அவங்களுடைய இமேஜை டேமேஜ் ஆக்கக்கூடிய, அவர்களுடைய கண்ணியத்தை குலைக்கக்கூடிய, அவர்களுடைய மதிப்பை சீர்குலைக்கக்கூடிய கடுமையான கண்டனம் நிறைந்த வசனங்களை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். அதை கூட மக்கள் மத்தியிலிருந்து மறைக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த தலைவருக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல தேன் அல்லாஹ் ஹலால் ஹலாலாக்கி இருக்கிறான். ரசூலுல்லாஹ் தங்களுடைய குடும்ப பிரச்சனையில அதை ஹராம்னு சொல்லிடுறாங்க. அல்லாஹ் வசனம் இருக்கிறான், யா அய்யுஹன் நபி லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக. நபியே, அல்லாஹ் உமக்கு ஹலாலாக்கியதை நீர் எப்படி ஹராமாக்கினீர்? தபத்தகி மர்லாத் அஸ்வாஜிக், உங்களுடைய மனைவியரின் திருப்திக்காக வேண்டி இவ்வாறு செய்கிறா. வல்லாஹு கஃபூர் ரஹீம். அல்லாஹ் இந்த பாவத்தை மன்னிச்சுட்டான், ஆனா இந்த வேலை இனிமே செய்யாதே, செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் செஞ்சது தவறு என்று நபிகள் நாயகத்தை கண்டித்து அல்லாஹ் வசனம் இருக்கிறான். இதை போய் மக்கள்கிட்ட சொன்னா மக்கள் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அதனால சொல்லாம விட்டுருவோமே அப்படி நினைச்சு ரசூலுல்லாஹ் மறைக்கல. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, பல தடவைகள் நபிகள் நாயகத்தை கண்டித்து இது போன்ற வசனங்கள் இறக்கப்படுகிறது.
ஒவ்வொரு வசனத்தையும் எந்த மறைத்தலும் இல்லாமல் மக்கள் மத்தியிலே தூய்மையாக எடுத்து வைக்கிறார். பத்ர் யுத்தம், அந்த யுத்தத்தின் முடிவிலே கிடைத்த கைதிகளை என்ன செய்வது தெரியல. ஆலோசனை நடக்குது. ஆலோசனை முடிவில நஷ்டஈட்டை வாங்கிட்டு மக்களை விடுதலை செய்யலாம்னு ரசூலுல்லாஹ் முடிவெடுக்கிறாங்க. அதே மாதிரி விடுதலை செய்யறாங்க. அப்ப உமர் சொல்றாரு, வேண்டாம் அல்லாஹ்வுடைய தூதரே, இவர்கள் எதிரிகள், காபிர்களுடைய தலைவர்கள், Islam த்தை அழிக்க நினைத்தவர்கள், இவர்களை நீங்கள் விடுவித்தால், நஷ்டஈட்டை வாங்கிக் கொண்டு ஊருக்கு திரும்ப அனுப்பினால், ஊர்ல போய் படை திரட்டி இன்னும் கொஞ்சம் பலம் சேர்த்து மீண்டும் முஸ்லிம்களை அழிப்பதற்குத்தான் அவர்கள் படையெடுத்து வருவார்கள். எனவே இந்த காபிர்களை நீங்கள் கருவறுத்து விடுங்கள், அவங்களை எல்லாத்தையும் காலி பண்ணிருங்க. உமர் சொல்றாரு. நபிகள் நாயகம் கேட்கல, நஷ்டத்தை வாங்கிட்டு விட்டுருவோம்பா, என்னத்த பெரிய மேட்ரு, எல்லாம் சொந்தக்காரரா இருக்கிறாங்க, ஏன் போட்டு அவங்களை கொலை பண்ணிக்கிட்டு தண்டனை நிறைவேற்ற வேண்டாம்னு காசை வாங்கிக்கிட்டு கைதிகளை விடுதலை பண்றாங்க. அல்லாஹ் வசனம் இறக்கி வைக்கிறான், அஃபல்லாஹு அன்க, நபியே அல்லாஹ் உம்மை மன்னிச்சுட்டான், நீ செஞ்சிருக்கிற காரியம் சாதாரண காரியமா? கைதிகளா கிடைச்சிருக்கிறான், அவனை கருவறுக்காம பூமியில விட்டு வைக்க அழிச்சு ஒழிக்கிற விட்டு விட்டு துரியது ஒரு அரங்க துன்யா, உலகத்தினுடைய பங்களிப்பை நீங்கள் விரும்புகிறீர்களா? வல்லாஹு யுரீதுல் ஆகிரா, அல்லாஹ் மறுமையை விரும்புகிறான். நீர் செஞ்ச காரியம் மோசமான காரியம் இருந்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டா போங்க, இனிமே இந்த காரியத்தை செய்யாதீங்க, கைதி கிடைச்சா அவனை கருவறுக்காம விடாத, நீர் செஞ்ச காரியம் தவறுன்னு மண்டையில குற்ற மாதிரி அல்லாஹ் வசனம் இருக்கிறான். அதையும் மக்கள் மத்தியில சொல்றாங்க. ஒரு சபையில ஒரு ஒரு கந்தரியாக குருடர் வந்து சலாம் சொல்றாரு, அவர் அலட்சியப்படுத்துறாங்க, பதில் சொல்லாம புறக்கணிக்கிறாங்க. அந்த கந்தரியாத குருடருக்கு, அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பி அது தெரியாது. அல்லாஹ் பார்க்கிறான், முகத்தையா திருப்புற, உடனே வசனம் இருக்கிறான், அபச ஒத்தவல்லா அஞ்சாவுலாமா உமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா. முகம்மது கடுகெடுத்தார், தன் முகத்தை திருப்பிக் கொண்டார். அவர்களிடத்திலே குருடர் வந்த பொழுது என்று ரசூலுல்லாஹ் கண்டிச்சு அந்த ஆள் ஒன்னு தேடி வர்றாரு, புறக்கணிக்கிற அவன் உன்ட்ட எதிரிகள் உன்ட்ட கண்டிஷன் போடுறான், அவன்கிட்ட கொஞ்சம் குழாவுறீங்களா? எவன் முழுசா ஏத்துக்கிறேங்கிறானோ அவங்க கூட உட்கார்ந்து பேசுங்க. யாரு Islam த்துல இதை பின்பற்றுவேன் அதை பின்பற்ற மாட்டேன்னு ஆர்டர் போடுறானோ அவனை விட்டு தள்ளுங்க. நபிகள் நாயகத்துடைய குற்றம் குறைகளை கண்டித்து அல்லாஹ் வசனம் இருக்கிறான், அதையும் சொல்றாங்க.
எல்லாத்தையும் தொகுத்து பாருங்க. ஒரு மனிதர், ஒரு தலைவர், ஒரு ஜனாதிபதி, ஒரு ஆன்மீக தலைவர், ஒரு அரசியல் தலைவர், அவர் என்ன சொன்னாலும் கேட்கிற ஒரு தொண்டர்களை பெற்றிருக்கிற தலைவர், அவருடைய வாழ்க்கை இப்படி தூய்மையாக, இப்படி நேர்மையாக, இப்படி நீதியாக, இப்படி ஒழுக்கமாக, இத்தனை வறுமைக்கு கீழே இத்தனை எளிய வாழ்க்கை என்று சொன்னால், அதுவும் எல்லா வாய்ப்பும் இருந்து எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கான வாசல் திறந்து கிடந்து ஒண்ணுமில்லாத அரசாட்சியில் இருந்தவர் இல்ல, பிரம்மாண்டமான அரசாட்சியை கையில் வச்சிருந்த நேரத்தில் கூட கொஞ்சம் கூட நீதி வழுவாமல் அவரால் வாழ்க்கை நடத்த முடிந்தது என்று சொன்னால், இப்படிப்பட்ட மனிதரை மாமனிதர் என்று சொல்லாமல், அற்புத தலைவர் என்று சொல்லாமல் சொல்லாமல் வேறு என்ன வார்த்தைகளால் வர்ணிக்க முடியும்? இவர்தான் தலைவர், இவர்தான் பின்பற்ற தகுந்த தலைவர். அதான் அல்லாஹ் சொன்னா, லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறப்பா, அவரை பின்பற்றி. அவரை மாதிரி யாரும் ஒரிஜினலா இல்ல, வேற எந்த தலைவரும் ஒரிஜினலா இல்ல, அவரை மாதிரி தூய்மையான ஒரு தலைவர் இல்ல, அவரை மாதிரி நேர்மையான ஒரு தலைவர் இல்ல, அவரை மாதிரி சொன்னதை சொன்னபடி செஞ்சு காட்டின தலைவர் ஒருத்தர் இல்ல, அவரை மாதிரி கஷ்டத்தோடு கஷ்டமா வாழ்க்கை நடத்திய ஒரு தலைவர் இல்ல, அவரை மாதிரி தான் கொள்கையை வச்சு காசு சம்பாதிக்காத தலைவர் எவனும் இல்ல. எனவே அவர் சொன்னதை பின்பற்றி அவருடைய வாழ்க்கையை செயல்படுத்தி அவருடைய கொள்கை கோட்பாடுகள் உலகத்தில் எடுத்து சொல்லி அதை உன் வாழ்க்கையில கடைபிடி. வாழ்க்கையில் கடைபிடிப்பதுதான் அவரை மதிப்பதற்கு அர்த்தம். இந்த மகாமனிதரை முஸ்லிம் சமுதாயம் புகழ்கிறது, மேடைகள்ல புகழுது, வார்த்தைகள்ல புகழுது, வாழ்க்கையில எடுத்து நடக்க மறந்து விடுகிறது. உண்மையில் அவரது வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். அவருடைய தூய்மை நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். அவருடைய பெயரை கேட்ட உடனே அப்படியே கண்கள்ல ஊதி, அவர் வாயால ஊதி கண்கள்ல தருவனா நபிகள் நாயகத்தை மதிச்சதாக அர்த்தமாகாது. அவர்கள் என்ன சொன்னார்களோ, எப்படி வாழ்ந்தார்களோ, எத்தனை தூய்மையாக உலகத்திலே வாழ்ந்து சென்றார்களோ, அப்படிப்பட்ட தூய்மையான வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி நல்லதோர் வாழ்க்கையை வாழ்ந்து செல்வதற்கு நம் அனைவருக்கும் நல்லருள் வாழிப்பானாக. வாஹிரு Dhava அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.